பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? உண்மை புரிஞ்சுக்கணும். எது உண்மை? உன்னால் நீ வரல, உன்னால் நீ போறது இல்லை. எதுவும் உன்னாலானது இல்லை. விதைக்கிறது உரிமை தான் எந்து, முளைக்கிற உரிமை எந்து இல்லை, அறுவடை பண்ற உரிமை எந்து. ஆனா அறுவடை பண்ற உரிமை அறுக்கலாம், ஆனா அதுல இவ்வளவு நெல் வரணும்னு தீர்மானிக்கிற உரிமை எந்த இல்லை. நான் உடல் இன்பம் செய்யறது மட்டும்தான் எந்து, புள்ள பிறக்கிறது எந்த இல்லை. ஆனா பெண்ணா தீர்மானிக்கிறது தெரிஞ்சுக்கலாம், ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கலாம், வேணும்னு வச்சுக்கலாம், வேணான்லாம், அவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர தீர்மானிக்கிற உரிமை எனக்கு இல்லை. என் புள்ள பெரிய அறிவாளி ஆயிடுவான், தீர்மானிக்க முடியாது. முட்டாளாயிடுவான், தீர்மானிக்க முடியாது. ஒரு மனுஷன் கடைசி வரைக்குமே முட்டாளா இருப்பான்னு, மனிதன் ஆபத்தானவன், திடீர்னு நல்லவன் ஆயிடுவான். மனிதன் ஆபத்தானவன், திடீர்னு கேவலமா ஆயிடுவான். மனிதனை மாதிரி ஒரு விசேஷமான விலங்கு, ஒரு விசித்திரமான விலங்கு, ஒரு வினோத விலங்கு இந்த உலகத்துல இல்லவே இல்லை. அதனால யாரை கூட வேணா நீங்க பழகி உஷாராயிடலாம், ஆனா மனுஷங்கிட்ட முடியவே முடியாது. அதனால பயம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்ண, எப்படி இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? செம்ம தெம்பா இருக்கலாம். அதான் போதை. நான் டான்ஸ் ஆடுறேன், நான் கூத்து ஆடுறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன். பாக்குறவன் என்ன வேணா சொன்னா எனக்கு என்ன, அப்பதான் நான் வாழ முடியும். பாக்குறவனுக்கெல்லாம் யோசிச்சா என்ன பண்ண முடியாது, என்னால வாழவே முடியாது. நின்னா ஒரு குத்தணுவான், உட்காந்தா ஒரு குத்தணுவான், திரும்பினா ஒரு குத்தணுவான், பேசினா குத்தணுவான், சிரிச்சா குத்தணுவான், என்னடா இவன் என்ன பொம்பளைன்னுவான். புடவை கட்டினு வந்தா பாரு ஒரு அவ்வளோ போட்டு சுற்றி நிற்குது, எவ்வளோ மிடி மேக்ஸ் இதுன்னுவான். மிடி மேக்ஸ் போட்டுனா இதுனா நாகரீகம் அங்கே மாதிரி இருக்குது, வயிறு முன்னாடி தள்ளிட்டுது, சூத்து பின்னாடி வந்துட்டு, இதுக்கு நேற்றுக்கு மிடின்னுவான்.